தூத்துக்குடி மாநகருக்கு குடிநீர் கொண்டு வந்த கோமான் அனைவராலும் நகர் தந்தை என அழைக்கப்படும் குரூஸ் பர்னாந்து பிறந்த நாளை முன்னிட்டு குரூஸ் பர்னாந்து நற்பணி மன்றம் சார்பில் மன்ற அமைப்பாளர் எட்வின் பாண்டியன் தலைமையில் நான்கு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள். தூத்துக்குடி மாநகருக்கு குடிநீர் கொண்டு வந்த கோமான் அனைத்து மக்களாலும் நகர தந்தை என அன்புடன் அழைக்கப்படும் முன்னாள் நகர்மன்ற தலைவர் குரூஸ் பர்னாந்து பிறந்த நாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. குரூஸ் பர்னாந்து நற்பணி மன்றம் மற்றும் பரதர் நல தலைமைச் சங்கம் இணைந்து தூத்துக்குடி பனிமய மாதா பேராலயத்திலிருந்து இருசக்கர வாகனத்தில் மேளதாளம் முழங்க பேரணியாக வந்து குரூஸ் பர்னாந்து திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் அனைவருக்கும் இனிப்பு வழங்கினர். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி பழைய மாநகராட்சி முன்பு குரூஸ் பர்னாந்து நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு குரூஸ் பர்னாந்து நற்பணி மன்றம் சார்பில் இருபத்தி மூணாவது ஆண்டாக நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு சங்க தலைவர் எட்வின் பாண்டியன் தலைமை தாங்கினார். மன்ற செயலாளர் சசிகுமார் முன்னிலை வகித்தார். அனைவரையும் குரூஸ் பர்னாந்து நற்பணி மன்ற தலைவர் ஹெர்மன் ஹில்ட் வரவேற்று பேசினார். இதில் தங்கச்சி மடம் பரத நல சங்க தலைவர் சாம்சன் பர்னாந்த், கன்னியாகுமரி பாரத நலச்சங்க தலைவர் அழகன் கைசர், நாட்டுப்படகு சங்க மாநில ஒருங்கிணைப்பாளர் ராஜா போஸ்ரீகன் ஆகியோர் கலந்து கொண்டு தையல் இயந்திரம், சில்வர் பாத்திரம், அரிசி, வேஷ்டி, சேலை மற்றும் முதியோர் இல்லத்திற்கு நிதி உதவி என ஆயிரம் பேருக்கு நாலு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் பரதர் நல தலைமை சங்க சேவியர் வாஸ் ஞானம், ரெனால்ட் ஜாய் ஜோஸ்ட், நாட்டுப்படகு சங்க தலைவர் ராபர்ட், செயலாளர் ராஜ் பாஸ்கர், கல்யாணசுந்தரம், சேவியர் வளன் ஆண்ட்ரூஸ், அரவிந்த் வர்கீஸ், செனிஸ், ஜே பி தினேஷ், ஆனந்த் ஆகியோர் கலந்து கொண்டனர். முடிவில் மன்ற பொருளாளர் டரன்ஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நன்றி கூறினர்.
ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த தின விழா இன்று கொட்டும் மழையிலேயே தூத்துக்குடி பிறந்த நாள் அன்று ஒரு மழை கொட்டும் மழையிலேயே இளைஞர்களும் அனைத்து கட்சிக்காரர்களும் இன்று மாலை அணிவித்து இன்று சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நலத்திட்டம் இருபத்தி மூணு ஆண்டுகளாக இந்த ஆண்டு செய்கிறோம். குருசனாந்த நற்பணி சங்கம் சார்பாக இந்த நலத்திட்டம் ஒவ்வொரு ஆண்டும் செய்து கொண்டு வருகிறோம். மங்காமல் அழியாமல் இருப்பதுதான் நம்மளுடைய நோக்கம். அவர்கள் தூத்துக்குடியில் செய்த சாதனை. இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பை ஆற்ற வரும் கெர்மன் கில்டு குருஸ்பராந்த் நற்பணி மன்ற தலைவர் அவர்கள் மூணு அடுக்கு டிபன் பாக்ஸ் கேரியர் வழங்குவர் சாம்சன் பெர்னாண்டோ, தலைவர் தங்கச்சி மடம் பரதநல சங்கம். தையல் இயந்திரம் வழங்குபவர் அழகன் கேசர், தலைவர் பரதநல சங்கம் கன்னியாகுமரி. அஞ்சியின் அரசின் நிறுவனர் போன் பெரியவர், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் நாட்டுப்புற உரிமையாளர் சங்கம். ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த தின விழாவை மிக சீரும் சிறப்புமாக இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிகழ்ச்சியை வருகின்ற பரதநல சங்க தலைவர் சேவையாளர் ராபர்ட் ரமான் அண்ணன். இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பு காட்ட வரும் ராபர்ட் அண்ணன், வரவேற்பாட்ட வரும் முன்னிலை வகிக்கும் சசிகுமார் அவர்களையும் நன்றி உரையாற்றும் தரன்ஸ் அவர்களையும் இந்த நிகழ்ச்சி அழகன் கேசர், மூணு அடுக்கு சட்டி வழங்குவர் தாம்சன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
குருஸ்புராண நற்பணி மன்றத்தினுடைய இருபத்தி மூணாவது ஆண்டு விழாவை முன்னிட்டும் ஆண்டுதோறும் நடைபெறும் இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு இந்த ஆண்டு எங்களுடன் சேர்ந்து வருகை தலைமை பரதநல சங்கத்தினுடைய நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். பரதநல சங்கத்தினுடைய மூத்த உறுப்பினர் அண்ணன் நியாயம் ரோமால்ட் அவர்களையும், விசைப்படகு பொது பஞ்சாயத்தினுடைய தலைவர் அண்ணன் சேவை வாஸ் அவர்களையும், நாட்டுப்படகு மீனவ சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் ராபர்ட் அவர்களையும், அண்ணன் ராஜ் அவர்களையும், பரதநல சங்கத்தினுடைய பொருளாளர் அண்ணன் ஜாய் காஸ்ட்ரோ அவர்களையும் இவ்விழாவிற்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காக தங்கச்சி மடத்திலிருந்து ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கும் தங்கச்சி மடம் பரதநல சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் சாம்சன் பர்னாந்த் அவர்களையும், கிரேஸ்புரத்தினுடைய அண்ணன் பாஸ்கர் அவர்களையும், மாநில நாட்டுப்படகு மீனவ சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் நலத்திட்ட உதவிகள் வழங்கி வந்திருக்கும் இளைஞரோட எழுச்சி நாயகன் அருமை அண்ணன் ரீகன் அவர்களையும், மேலும் இவ்விழாவினை சீரும் சிறப்பாக நடத்துவதற்கு எங்களுக்கு முதுகெலும்பாக இருந்து கொண்டிருக்கும் எங்களுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் தலைவர் அண்ணன் எட்வின் பாண்டியன் அவர்களையும், சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். கொட்டும் மழையிலும் எல்லளவும் எனக்கெல்லாம் காலையில கடுமையான ஒரு மன வருத்தம், இப்படி மழை வந்துட்டு கொண்டாட முடியுமா அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் கொட்டும் மழையில நாங்கெல்லாம் மனம் சோர்ந்திருந்த போது கூட எங்க அண்ணன் ரீகன் தலைமையிலான படைகள் எங்களுடைய மனச்சோர்வை எடுக்கும் விதமாக மழையிலே நடந்து வரச்சில அந்த மனசு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த விழா சிறப்பா நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையே எங்களுக்கே வந்துச்சு. அந்த அளவுக்கு மழை தொந்தரவு பண்ணுச்சு. ஒரு ஆண்டு இப்படி பண்ணாது. இருந்தாலும் கொட்டும் மழையிலேயும் குருஸ் பர்னாந்து விழா இவ்வளவு சீரும் சிறப்பாக நடக்கும் நினைக்கச்சுல எங்க ஐயாவுடைய புகழ் இந்த மாநகரத்தை வளர்க்க அவர் செய்த தியாகம் வீண் போகவில்லை என்று மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை எங்களுக்கு வந்துள்ளது. ஓர் இனம் ஆண்ட இனம். இன்று தமிழகத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனை, எல்லா இனமுமே நாங்க ஆண்ட இனம் சொல்றாங்க. எந்த இனத்தையும் நாங்க குறை சொல்லல. ஒரு இனம் ஆண்ட இனம் என்று வரும்போது அந்த இனத்துக்கு வந்து அரசர் வேண்டும். எங்கள் இனம் அரசரை கொண்ட இனம். ஒரு மிகப்பெரிய அரசர் என்றால் தூத்துக்குடியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு இருபத்தோரு ஒரு ஐநூறு ஆண்டு காலம் ஐநூறு ஆண்டு காலம் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த அரசர்கள் தொடர்ந்து ஆண்ட ஒரு இனம். ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னில் பாண்டிய அரசுகள் வீழ்ச்சி பெற்ற பொழுது தென்காசி ஆண்ட பராக்கிரம பாண்டியன் கடைசி பாண்டிய மன்னனாக அறியப்படுகிறார். அவருக்கு பின்பு அவருடைய வாரிசாக கூறப்படுகிறது எங்களுடைய எங்களை ஆண்ட விக்ரமாதித்த பாண்டியன். உங்களுக்கு எல்லாம் தெரியாது, தெரியுங்க சொல்றேன். குருஸ் பர்னாந்து என்னடா நீங்க வேற வேற சொல்றேன்னு நினைக்க கூடாது. குருஸ் பர்னாந்தை பத்தி பேசுறதுக்கு எங்க அண்ணன் சாம்சன் தான் தயாரா இருக்காங்க. இந்த விக்ரமாதித்த பாண்டியன் சொல்லி ஒரு மன்னர் வந்து அவர் வந்து இந்து அரசர், இந்துவா இருக்கிறதுலேயே அரசரா இருக்காரு. அவருக்கு முன்னாடியும் பல அரசர்கள் வந்து அவருடைய வாரிசுகள் இருக்கிறாங்க. தென்காசி வழியா மதுரை, தென்காசி வழியா கொற்கையிலிருந்து தூத்துக்குடிக்கு குடிப்ப இடம் பெயர்றாங்க. விக்ரமாதித்த பாண்டியன்கிறவர் வந்து ஒரு போர்ல ஒரு போர்ல அவர் செய்த ஒரு ஒரு ராஜதந்திரம் சொல்லுவாங்க, ஒரு அரசியல் வியூ தான் நாங்க வந்து கிறிஸ்தவ மதத்தை வந்து தழுவணும். இந்த மண்ணுக்கு சொந்தக்காரங்க, இந்த மண்ணையே உயிரா நேசிக்கக்கூடிய நாங்க ஒரு போர்ல கிறிஸ்தவா மாறி அதுக்கப்புறம் அந்த அந்த பாண்டிய மன்னர்கள் வந்து இருபத்தோரு பாண்டியாபதி வந்து இந்த தூத்துக்குடி மண்ணில வந்து நெய்தல் நிலத்தை கன்னியாகுமரியிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் உள்ள நிலத்தை ஆண்டுகிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட சொல்ல போனா இலங்கை வரைக்கும் வந்து அவங்களுடைய ஆட்சி வந்து விரிஞ்சு கிடந்தது. கடல்ல எடுக்கிற முத்து எல்லாமே அவருக்கு தான் சொத்து. அப்படிப்பட்ட ஒரு இனம் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு அதுல பதினாறாவது பாண்டியாபதி வந்த தொன்கொம்பியர் தெக்குருஸ் வாஸ் கோமஸ்ங்கிறவர் வந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு தன்னுடைய கப்பல் மூலமா ஆயுதங்களை கொண்டு வந்து ஊமத்துறைக்கு மருது சகோதரர்களுக்கு ஆயுதங்களை வழங்கி இந்த மண்ணை காத்தாரு. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அரச குலத்தை சேர்ந்தவங்க தான் நாங்க. மண்ணை காத்தது மட்டும் இல்ல, வீரபாண்டிய கட்டபொம்மன், ஊமத்துறை போன்றவர் வந்து அவருடைய சொந்தமான ராஜதீவு, உங்களுக்கு தெரியாது, முயல் தீவுங்கிறது ராஜதீவு. அந்த ராஜதீவு வந்து பாண்டியாபதி மன்னர்களுக்கு சொந்தமான இடம். அந்த ராஜதீவை வந்து அரசாங்கம் வந்து ஆர்வம் நம்ம துறைமுகம் இருக்க கேட்கத்துல வந்து எங்களுடைய அரசர் வந்து தானமா கொடுத்தாரு. தானமா கொடுக்கறதுல வந்து அந்த அந்த தானமா கொடுத்த அந்த முயல் தீவுக்கு, அந்த ராஜதீவு முயல் தீவுக்கு பதிலா முத்தையாபுரத்துல வந்து ஐம்பது ஏக்கர் நிலத்தை வந்து எங்களுக்கு வந்து அரசருக்கு வந்து அரசாங்கம் வந்து ஈடு செய்யறதுக்காக கொடுத்தாங்க. எங்களுடைய அரசருடைய அரசருடைய மனைவி அரசி சொன்ன ஒரே வார்த்தை தான், ராஜ குடும்பத்துக்கு வந்து கொடுத்துதான் பழக்கம், வாங்கி பழக்கம் கிடையாது. அந்த ஐம்பது ஏக்கர் நிலம் எங்களுக்கு வேண்டாம் சொல்லி திரும்ப கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து சும்மா சும்மா வேடிக்கையாக பேசல, இதுக்கெல்லாம் வந்து எங்களுக்கு ஆதாரம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அரச குலத்தை சேர்ந்தவர். அப்ப வந்து அவங்க வந்து அந்த சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட காலத்துல அந்த கூட்டத்துல சேர்ந்த எல்லாருமே வந்து மரண தண்டனை விதிச்சுட்டு வராங்க. அப்ப எங்க பாண்டியாபதி பாண்டியாபதி மன்னர் வந்து இங்க இருந்து தலைமறைவா வந்து மணப்பாட்டில் இருக்கிறாரு. அவருடைய வந்து சமாதானம் பேசுறாங்க. வாங்க, உங்களுக்கு
வந்து திரும்ப அரசு பதவியை தாரோம், நீங்க வந்து சமாதானமா இருங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு மரண தண்டனை விதிக்க எங்க அரசர் வந்து வரல. கடைசி வரைக்கும் மண்டியிடல. அதான் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். கடைசி வரைக்கும் மண்டியிடல. தலைமுறை வாழ்க்கையிலே தன்னுடைய அரசை இழந்து உயிர் தியாகம் பண்ணார் இந்த நாட்டுக்காக. அப்படிப்பட்ட மிகப்பெரிய தியாகி தான் வந்து பாண்டியாபதியுடைய தேர்மாறன் தேர்மாறன் சொல்லக்கூடிய தொன்கவியல் இந்த குருஸ் வாஸ் கோமஸ். அதனால வந்து சும்மா ஒரு ஒரு அரசருக்கு நாங்க மணிமண்டபம் கட்டணும், இடம் வேணும் அப்படிங்கிறத நாங்க சும்மா கேட்கல. இந்த நாட்டுக்காகவும் இந்த மக்கள் எப்படி குருஸ் பெர்னாந்து குருஸ் பெர்னாந்து வந்து எப்படி இந்த ஊரை உருவாக்குறாங்க, அவ்வளவு இடங்களை தானமா கொடுத்தாரோ, அவ்வளவு இதையும் செஞ்சாரோ, அதே மாதிரி பாண்டியாபதி மன்னர்ங்கிறவரு இந்த நாட்டை காக்கிறதுக்காக, இந்த மண்ணை காக்கிறதுக்காக பல்வேறு தியாகங்களை பண்ணியிருக்கிறாரு. பெரிய வருத்தம் என்னன்னா, எங்க முன்னோர்கள் வந்து அவங்கள வந்து போச்சு போலாம எல்லாரும் இப்படித்தான் இருக்கும் சொல்லி விட்டதுதான் இவ்வளவு பெரிய எங்களுக்கு பின்னடைவுக்கு வந்து காரணமே. அது மட்டும் கிடையாது, வ உ சிதம்பரனார் இருக்கிறாரு. வ உ சிதம்பரனார் இருக்கிறதுல வந்து வ உ சிதம்பரனார் வந்து கடைசி காலகட்டத்தில் வ உ சிதம்பரனார் வந்து ஜேபி ரொட்ரிகோஸ். ஜேபி ரொட்ரிகோஸ் யார் அப்படின்னா நம்ம ஜேபி சந்திரபாபுடைய தந்தை, மிகப்பெரிய சுதந்திர போராட்ட தியாகி. கடைசி காலத்துல வ உ சி கூட அவர் தான் இருந்தாரு. ஜேபி ரொட்ரிகோஸ் வந்து தன்னுடைய அந்த காலத்துல பாருங்க, ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்புடைய சொத்துங்கிறது ஆவணங்கள் சொல்லுது. அப்ப ரெண்டு லட்சம் ரூபாய் இப்ப ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு பெருமானம் உள்ளது. ஜேபி ரொட்ரிகோஸோட ரெண்டு லட்சம் ரூபாய் பெருமானம் சொத்துக்களை வந்து அரசு அரசு வந்து ஜப்தி பண்ணிட்டு, ஆங்கிலேயர் ஜப்தி பண்ணி அவரை அவர் குடும்பத்தோட அவரை வந்து இலங்கைக்கு வந்து நாடு கடத்துனாங்க. எப்படிப்பட்ட தலைவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜேபி ரொட்ரிகோஸ் அந்த காலத்துல எப்படின்னா சுதந்திரம் ஏன் கிடைச்சதுன்னா ஜாதியை வென்றனாலதான் சுதந்திரம் கிடைச்சது. ஜேபி ரொட்ரிகோஸும் அவங்களுடைய மனைவியும் சுதந்திர போராட்ட தியாகி ஜெயில இருக்காங்க. காங்கிரசுடைய பேரியக்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட தியாகி சத்தியமூர்த்தி ஜெயில இருக்கிறாரு. அவங்களுடைய குழந்தைகளை பராமரிக்கக்கூடிய பொறுப்பை வந்து யாரு வச்சிருந்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா காமராஜர். சந்திரபாபு சந்திரபாபு வந்து வளர்த்தது, சந்திரபாபு வந்து சில ஆண்டுகள் பராமரித்தது, சத்தியமூர்த்தியினுடைய மகளை பராமரிச்சது வந்து காமராஜர் தான் பராமரிச்சு வளர்த்தாரு. சந்திரபாபு கல்யாணம் பண்ணி வச்சது காமராஜர் வந்திருந்தாரு. சந்திரபாபுடைய இறப்புக்கு காமராஜர் வந்திருந்தது. அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட மிகப்பெரிய சுதந்திர போராட்டத்தில் இந்த நாட்டுக்காகவும் மிகப்பெரிய தியாகங்களையும் இந்த நாட்டுக்காக இடங்களையும் வழங்கிய ஒரு இடம் தான் வந்து இந்த பரதகுளம். சும்மா நாங்க வந்து சும்மா வந்து இல்லை. அன்றைக்கு வந்து இந்த இடம் வந்து இதுக்காக சொல்லல, பரதன் என்ற மன்னன் ஆண்டனாலே இந்த பாரத நாடு என்று பெயர் வந்ததுதான். ஏன் அப்படி அப்படின்னா நாங்க நாங்க வந்து இதுக்காக சொல்லல, இன்னைக்கு உள்ள இன்னைக்கு உள்ள இந்த நரித்தந்திர அரசியல்ல எங்களால முன்னேற முடியலங்கிறத நாங்க ஏத்துக்கிறோம். ஏன்னா நரிகள் முன்னாடி வாழ்றது எங்களுக்கு கஷ்டமா இருக்கலாம். ஆனா அன்றைய காலகட்டத்தில் வந்து போர் புரிஞ்சுதான் வந்து வெற்றி பெற முடியும், போர் புரிஞ்சுதான் ஒரு நாட்டை பிடிக்க முடியும், போர் புரிஞ்சுதான் ஒரு நாட்டை பிடிக்க முடியுங்கிறதுல நாங்க டெல்லி வரைக்கும் ஆண்டோம். அத்தினாபுரத்தை ஆண்டது டெல்லி, அத்தினாபுரத்தை மீன்கொடி ஏற்றி ஆண்டது இதே மஞ்சள் கலர்ல ஒத்த மீன்கொடி கட்டி ஆண்டது வந்து பரவம் தான். அது எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா எப்படி ஆண்டாலும் யோசிக்க கூடாது. அன்னைக்கு வந்து அன்னைக்கு வீரனுக்கு மட்டும்தான் மதிப்பு.
இன்னைக்கு வந்து நரிகளுக்கு மட்டும்தான் மதிப்பு. அந்த நரிகள் நரி எங்களால வெல்ல முடியல. ஆனா நாங்களும் நாங்களும் இப்ப அந்த தந்திரத்தை பழகிட்டு இருக்கோம். விரைவில் வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்போம். வேற வழி இல்லை. இந்த நாட்டை வாழ்றதுக்கு எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் தேவைப்படுது. அதனால சாதாரணமான ஒரு ஒரு சமூகமா நினைக்கக்கூடாது. நாங்க இந்த தமிழ் சமூகத்திலேயே நாங்க வந்து மூத்த சமூகம். நாங்க இந்த பரதகுடிங்கிறது மூத்த குடி. எந்த வரலாறை எடுத்து பாரு, எந்த வரலாறை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பரதகுடிங்கிற இந்த மண்ணுக்கு சொந்தக்கார அந்த தமிழ் தமிழ் சமூகத்துடைய மூத்த குடி. அதனால இந்த இந்த இடத்துல நாங்க கொடுத்த இடம் தான் எல்லாமே. சும்மா போய் எங்க போய் லசால் படிக்கிற சும்மா இடத்த இடம் கேட்க ஸ்கூல்ல போய் இடம் கேட்க அந்த இடமே எங்க இடம் தானே, அந்த இடமே எங்க இடம் தானே. உன்கிட்ட வந்து கேட்கறது எங்க தப்பு? நீ பிஷப் ஹவுஸ் இருக்கு, மறைமாவட்ட இடம் இருக்கு, இந்த பள்ளிக்கூடம் இருக்கு, எல்லாம் எங்க இடம் தான். நாங்க சும்மா கொடுத்த இடம். உன்கிட்ட வந்து கெஞ்சினது எங்களுக்கு கஷ்டமா இருக்குது. அதனால மரியாதையா இடத்த கொடுத்துடணும் மணிக்கூடம் கேட்டதுக்கு. வேற ஏன்னா நாங்க வந்து எச்சரிக்கையா சொல்றோம். நீ கொடுத்தா அந்த இடத்துல அடிக்கல் நாட்டி எங்களால கட்ட முடியும். ஆனா நீ மரியாதையா கொடுத்தா உனக்கு நல்லது. வாய்ப்படுத்ததுக்கு நன்றி கூறுகிறேன்.
பெறுபவர் வழங்குவர் அருமை அண்ணன் சாம்சன் பெர்னாண்டோ அவர்கள். இப்போது தையல் இயந்திரம் வழங்குவார்கள். கணவர் பேர் கெனடி பிரமுத்து சந்து.
இங்க பாருங்கண்ணே. என்ன? ஆ ரைட்டு.
ரொமானியும் சேவியர் வந்து கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ரீகன் ரீகன் முன்னாடி வாங்க ரீகன். ஆ ஆ அப்படியே இங்க பாருங்க.
சீட்டு ஒண்ணு,
ஹெர்மண்ண ஹெர்மண்ண ஹெர்மண்ண.
மூணு அடுக்கு சட்டி எல்லாருக்கும் உண்டு. டோக்கன் கொடுத்த எல்லாருக்கும் உண்டு. லைனா வாங்க.
ஆ சரி. ஏ Reagan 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 தெரியவே மாட்டேங்கான். பின்னால் நிற்கான். இங்க பாரப்பா.
ஒவ்வொரு ஆளா விடு.
ஆ இங்க பாருங்க இங்க பாருங்கண்ணே. என்ன இங்க பாருங்க.
எதுக்கு ரெண்டு?
ஆ வாங்க. அத
ஒண்ணு ஒண்ணு ஒண்ணுதான் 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 ஒண்ணுதான்.
போடக்கூடாது. ஆ எங்க?
ஒண்ணுதான், ஒரு ஆளுக்கு ஒரு டோக்கன் மேல நீங்க கொண்டு வர்றாங்க, இல்ல தரமாட்டாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு டோக்கன் தான். லைனா வாங்க, எல்லாருக்கும் இருக்கு சட்டி. நிக்கட்டும் நிக்கட்டும் நிக்கட்டும், சேர்ந்து மொத்தமா கொடுத்துருவோம். வாங்க, எல்லாருக்கும் உண்டு சட்டி. ரெண்டு இருந்தா கொடுக்காத, ஒண்ணுதான். ஒரு ஆளுக்கு ஒரு டோக்கன் தான். ஒரு ஆளுக்கு ஒண்ணுதான். லைனா வந்து வாங்கிட்டு போங்க. வர சொல்லி சடனே.
ஆண்டுதோறும் குருஸ் பர்னாந்து நற்பணி மன்றத்தின் சார்பாக
ஹலோ, விநாயகமூர்த்தி அண்ணனுக்கு குருஸ் பர்னாந்த் நற்பணி மன்றி சார்பாக தலைவர் அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவித்தார். ஒவ்வொரு ஆண்டும் எங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு தந்த இங்குள்ள வியாபாரி சங்கத்துக்கும் விநாயகமூர்த்தியனுக்கும் நாங்கள் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லுவோம்.
ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் குருஸ் பர்னாந்து ஐயா ராவுபகதூர் குருஸ் பர்னாந்துடைய பிறந்த நாள் விழாவை சீரும் சிறப்பாக நடக்க ஒத்துழைப்பு தரும் வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் எங்களுடன் பயணித்து இந்த நகரை காப்பதற்காக நடைபெற்ற மிகப்பெரிய போராட்டத்திலே நீதி நேர்மைக்காக நேர்மையின் பக்கம் நின்று குருஸ் பர்னாந்த் நற்பணி மன்றத்தின் சார்பாக நன்றியை சமர்ப்பிக்கின்றோம்.
அவர்களை வருக வருக என வருகிறோம். முதியோர் இல்லத்துக்கு ஒவ்வொரு வருடமும் நாங்கள் நிதி கொடுப்போம். இந்த நிதியை அருமை அண்ணன் ரீகன் அவர்கள்.
தூத்துக்குடியின் தந்தை கோமான் ராவ் பகதூர் குரூஸ் பெர்னாந்து அவர்களின் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு குரூஸ் பெர்னாந்து நற்பணி மன்றத்தின் சார்பாக இந்த நலத்திட்ட உதவிகளை சிறப்பாக வழங்கி வந்து கொண்டிருக்கின்றனர். ஐயாவின் புகழ் காலத்தில் எப்போதும் மறையாமல் இருக்கும். நவீன தூத்துக்குடியை கட்டமைத்த தூத்து குடித்துக் கொண்டிருந்த தூத்துக்குடி மக்களின் தாகத்தை தீர்ப்பதற்காக தூத்துக்குடிக்கு வல்லநாட்டிலிருந்து நேரடியாக தண்ணீரை கொண்டு வந்தவர். அவர் இந்த நகர்மன்றத்தின் தலைவராக இருக்கும்போது பொது மயானம் பொது மயானம் ஒன்றை அனைத்து சமூக மக்களுக்காகவும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.